கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்க்குறீங்க. எதனால் இவ்வளோ நாளாக வீடியோ போடல அப்படிங்கிறத இந்த வீடியோட கடைசியில் நான் சொல்கிறேன். இது சொல்ல வேண்டிய காரணமும் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் இந்த மாட்டோட சேல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில்ஸ் முழுசாக சொல்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, வடத்துக்கு வந்து ஒரு நல்ல மாடாக சொல்லுங்கள் நண்பா, வடத்தில் வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கணும், ரெடி பண்ணி அவுக்குற மாதிரி ஒரு மாடு பெருவட்டாக நல்ல கொம்படியில் மாடு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு நல்ல மாடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. என்கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்டதுனால உங்கள் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதனால் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் அனுப்ப முடியல. அதனால் நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் இந்த மாட்டை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். 6 பல்லுலேருந்து கடைமுளைப்பு வயதில் இருக்கக்கூடிய இந்த மாடு ஒரு 3 வாடிகள் பக்கமாக இது வரைக்கும் அவிழ்த்துருக்காங்க. மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் தீத்தானிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் மாடு இருக்குது. மாடு வெளிவரட்டுக்கோ வடத்துக்கோ எங்கேயும் வந்து அவங்க பெருசாக கொண்டு போனது கிடையாது. நம்ம நண்பரோட மாடு தான், நமக்கு ரொம்பவுமே தெரிஞ்ச ஒரு மாடு தான். இந்த மாட்டுக்கு என்ன நண்பா நீங்கள் வந்து நல்ல கேரண்டியாக சொல்லுவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். நல்ல மாடு தான், நமக்கு தெரிஞ்ச மாடு, வாங்கினதுலேருந்தே நமக்கு வந்து கண் பார்வையிலே இருந்த மாடு தான் வைங்களே. நல்ல மாடு, வடத்துக்கு ஒரு பெஸ்ட்டான மாடு. ஒரு பழக்க வடம் வந்து போட்டிருக்கு. பழக்க வடத்துலையுமே வந்து மாடு நல்லாவே விளையாண்டுருக்கு. அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. நான் தான் இந்த வீடியோ எடுத்தேன் பழக்கவடத்துக்கு போயிட்டு. அந்த வீடியோ வந்து என்கிட்ட இல்லை, அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. கவுரு போட்ட அந்த ஒரு இது மட்டும்தான், வீடியோ மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாட்டை பிடிச்சிருக்கு, பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாடை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவோட டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த மாட்டோட ஓனர் நம்பரை வந்து நான் கொடுக்குறேன். அவருக்கு கால் பண்ணி மற்ற விஷயங்களை பேசுங்க. சுழி சுத்தமான மாடு, உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக அவங்க ஒரு 70,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. ஒரு 3 வாடி மட்டும் அழுத்திருக்காங்க. 3 வாடியுமே நல்ல ரிசல்ட்டு மாடு. மதுரை ஸ்டேடியத்தில் கூட இந்த மாடை ஒரு முறை அவுத்துருக்காங்க. அங்கேயுமே ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்து மாடு வந்து வெளியேறி இருக்குது. வாடியை பொறுத்த வரைக்கும் போக்கு மாடு தான், நல்ல ஒரு போக்கு மாடு. அட்டன் பண்ணால் கழட்டி போட்டு போகக்கூடிய திறனுடைய ஒரு போக்கு மாடு. அதுக்கடுத்து வெளிவரட்டுகளுக்கு எங்கேயும் கொண்டு போகலை, வடத்துக்கும் வந்து போகலை. மாடு வீட்டில் ஒரு கயத்தில் ரொம்பவுமே சாதுவாக அமைதியாக பழகக்கூடிய மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். வீட்டில் வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு 2 கயத்தில் அப்படிலாம் கிடையாது, ஒரே கயிறு தான். யார் வேணாலும் பிடிக்கலாம், மேய்க்கலாம். தீவனங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு மாடு. ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம எதனால் 2 மாதங்களாக வீடியோ பதிவுகள் தொடர்ந்து பண்ண முடியலைன்னா, அடுத்தடுத்து ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்காக ஃபீவர் வந்து அதிகமாகி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. பனிக்காலம், பனி ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம கிராமத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால மரம் செடி கொடிகளோடு அப்படியே வாழக்கூடிய ஒரு சூழல்ன்றதுனால பனி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருந்து சில பிரச்சனைகள்னால நம்மளால் தொடர்ந்து வீடியோக்கள் பண்ண முடியலை. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து நம்ம வீடியோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை வந்து கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.